Seppankizhangu varuval செய்கிறதுக்கு சேப்பங்கிழங்கு ஒரு அரை கிலோ எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு முழுகிற அளவுக்கு கிழங்கை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு கத்தி எடுத்து இப்படி வச்சு இது பண்ணி பார்த்தா அது உள்ளே இறங்கும். அதுதான் வெந்து வந்துடுது. ரொம்பவும் குழ குழப்பாக வேகக்கூடாது. வெந்ததும் எடுத்து ஆற வச்சு தோலை உரித்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கணும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதில் ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கடலை மாவு 2 ஸ்பூன், 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து கலந்து ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். இதில் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஊற வச்சுக்கலாம் கலந்து. ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை போட்டு அதில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து கடுகு 1 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன், இது ரெண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததும் கலந்து வச்ச சேப்பங்கிழங்கை எடுத்து சேர்த்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கணும். ஒரு 1/4 மணி நேரம் நல்லா திருப்பி திருப்பி விட்டு எடுத்தால் சூப்பரான Seppankizhangu varuval ரெடி ஆகிடும். இந்த மாதிரி கலந்து கலந்து விடணும். தேவைன்னா எண்ணெய் இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம்.